ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவில் வந்து மீன ராசி மற்றும் மீனம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் யோகங்களை மட்டுமே அனுபவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்ற இந்த பரிகாரங்களை வந்து தொடர்ச்சியா கையில காசு இருக்கிற நேரங்களில் வந்து இருக்கிற காலகட்டத்தை இருந்தால் போல் உங்க வாழ்க்கைக்கு இருந்தால் போல் நீங்க வந்து சில பரிகாரம் செஞ்சுட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கெடுதல் தரும் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் நடக்காது. அப்போ நீங்க 2 நாள் 3 நாள் செஞ்சுட்டு அந்த விஷயம் வந்து நம்ம சக்சஸ் ஆகலை அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நான் கொடுக்குற பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் நீங்கள் உங்க கையில காசு பணம் பொன் பொருளாதாரம் இருக்கிற காலகட்டங்கள்ல நீங்க இதை செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்கணும். அப்படி செய்ய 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 தான் உங்களுக்கு வந்து அந்த பாதகம் மாதகம் 6 8 12 போன்ற ஸ்தானங்கள் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் இடம் அப்படிங்கிறது பொதுவான ஒரு மாரகம், 7ஆம் இடமும் 11ஆம் இடமும் உங்களுக்கு பாதகமாக வேலை செய்யும். அடுத்து 6 8 12. அப்போ இந்த 5 6 ராசியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ரூபத்துல வந்து ஒரு மனக்குழப்பத்தையும் ஒரு பணப்புழக்கத்தையும் ஏதோ ஒரு ரூபத்துல தடை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்க. இந்த மீன ராசி மீன லக்கணத்துல வந்து ஒரு நபர் ஒரு அன்பர் வீட்டுல பிறந்திருக்கிறார் அப்படின்னா பிறக்கிறதுக்கு முன்னாலே வயிற்றுல தாயின் வயிற்றுல கருவறையில் இருக்கிற அந்த காலகட்டங்களை செக் பண்ணி பாருங்க. இந்த குடும்பத்தில் இருந்து ஒரு நபர் பிரிந்து போயிருப்பார். ஒண்ணு பொருளாதார ரீதியாக வந்து பொருளாதாரம் சம்பாதிக்கணும் அப்படிங்கறக்காக வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் போயிருப்பாரு. அப்படி இல்லை அப்படின்னா கணவன் மனைவிகளை சண்டை போட்டு குடும்பம் பிரிஞ்சிருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பாத்தீங்கன்னா சொந்த தொழில் இவங்களுடைய அப்பா யாராவது ஒருத்தர் சொந்த தொழில் செஞ்சு இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய கஷ்டம் நஷ்டம் அவமானங்கள் கண்டிப்பாக ஏற்பட்டு ஜீரோவில் இவங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கும். அதே சமயத்துல இந்த எந்த அமைப்பும் இல்லப்பா நீ சொல்ற மாதிரி அப்படின்னு நீங்க சொல்ல வந்தீங்கன்னா இந்த ஜாதகரே வந்து பாத்தீங்கன்னா தாயை விட்டு பிரிஞ்சு வேற பக்கம் தாத்தா பாட்டி போன்ற வீடுகள்ல உறவுகள் வீடுகளை வளர்ந்துருப்பாங்க. நம்ம குடும்பத்துல அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா இந்த நான் சொன்ன இந்த அமைப்பு நடக்காம இந்த ராசி சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்க அன்பர்கள் வந்து அவங்க வீட்டுல வந்து இருக்க மாட்டாங்க. செக் பண்ணி பாருங்க, சரியா இருக்கும். ஏன்னா இந்த ஜாதகம் சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்களை கத்துக்கிட்டது வந்து நான் வந்து குருமார்கள்கிட்ட அல்ல. எனக்கு கத்துக் கொடுத்தது யாருன்னு கேட்டா என் தாய் முத்தாரம்மன், ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் சொல்றாங்களா என் தாய். என் தாய் வந்து எனக்கு கனவுல வந்து கத்துக் கொடுத்த ஜாதகம். அப்போ வந்து மனித வாக்கு பொய்யா போகும், தப்பே வராது. ஆனா தெய்வ வாக்கு பொய்யா போகாது. என் தாய் எனக்குள் இருந்து எனக்கு உணர்த்திய இந்த 9 கிரகங்களுக்கும் இந்த 5 பஞ்சபூதங்களுக்கும் கட்டளையிட்டு எனக்குள் இருந்து எனக்கு உணர்த்திய இந்த விஷயம் வந்து ஒரு நாளும் வாழ்க்கையில தப்பே வராது. அந்த அளவுக்கு என் தாய் எனக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு யுகம் எனக்கு அந்த தாய் தான் கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. இப்போ வந்து நான் பேசுறதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில நேரங்களில் வியப்பா இருக்கும், இவன் சொல்றது உண்மையா பொய்யான்னு. வாழ்க்கையில நீங்க யோசிச்சு பாருங்க, நான் சொல்ற விஷயங்கள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில் நடக்காம நீங்க கரையேறி வர முடியாது.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அனுபவப்பட்ட விஷயங்களை, எனக்கு உணராத விஷயங்களை நான் பேசுறதே கிடையாது. ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில வந்து சொந்தம், பந்தம், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள், பணம், பொருளாதாரம் இப்படி எல்லா விஷயத்திலையும் நல்லா இருந்துட்டு ஒரு அடிபட்டு நொந்து நூலாகி அவன் வாழ்க்கையில வந்து மேல வர போறான் அப்படிங்கிற நிமிஷத்துல வந்து ஒரு கிரகம், ஒரு தெய்வங்கள் வந்து அவனை கை தூக்கி போடுறதா இந்த கதை இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து என் வாழ்க்கை அப்படியே பொருந்தும். ரொம்ப ரொம்ப அனுபவமா பேசிட்டு இருக்கிறேன். நான் சொல்ற விஷயம் வந்து உங்களுக்கு தவறே வராது, யோசிச்சு பாருங்க, சரியா இருக்கும். சரி, இப்போ விஷயத்துக்கு வர்றேன். இப்போ வந்து மீன ராசி மீன லக்கணத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், அதுவே வந்து உங்களுக்கு மாரமாக வருவதால் உங்க குடும்பத்திலிருந்து கண்டிப்பாக மீன ராசியில வந்து ஒரு குடும்பம், ஒரு ஜனனம் அப்படிங்கிற இருக்கும்போது ஒரு பிரிவு கண்டிப்பாக இருக்கும். தன ரீதியாக இருக்கும், அது பொருளாதார ரீதியாக இருக்கும், குடும்பத்தில் அல்லது மரணம் சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக அரங்கேறாம இந்த விஷயம் இந்த விஷயம் நகராது. ஒண்ணு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பொதுவான மாரகத்தையும் சரிங்களா பாதகத்தையும் கண்டிப்பாக செஞ்சு கொண்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்கண ராசிக்கும் லக்கணத்துக்கும் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது மேச ராசி, ஏழாம் இடம் என்பது கன்னி ராசி, ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்ம ராசி, எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலாம் ராசி, 11ஆம் இடம் அப்படிங்கிறது மகர ராசி, 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கும்பராசி. இந்த ராசி சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இந்த பாதகம் சம்பந்தப்பட்ட இந்த விஷயம் விலகி போறதுக்கு நான் சொல்ற பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில எல்லை இல்லாத உயரத்தை நீங்கள் அடையலாம். அது எந்த மாற்றமும் கிடையாது. வாழ்க்கையில நீங்க செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில வந்து வெற்றி என்பது மட்டுமே இருக்குமே தவிர தோல்வி என்பது ஒரு நாளும் இருக்காது. சரி அப்பா, ஒரு வருஷம் நீ சொல்ற பரிகாரத்தை நான் ஒரு வருஷம் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்கிறேன், மாற்றம் வரலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அது என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். அந்த அளவுக்கு நான் வந்து கான்பிடண்டா சொல்றேன், இதுதான் இருக்கும்னா இப்படிதான் இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த விஷயத்தை வந்து உணர்த்திய அந்த தெய்வம் அப்பேற்பட்ட தெய்வம் எனக்கு. சரிங்களா? தெய்வ வாக்கு, மனித வாக்கு போய் சொல்லலாம், தெய்வ வாக்கு போய் சொல்லாது. சரிங்களா? சரி, இப்போ நீங்க வந்து உங்க கையில இருக்கிற பொருளாதாரம் தகுந்தா போல வந்து ஒரு சில பரிகாரம் செஞ்சுக்கிங்க. என்னென்ன பரிகாரம் அப்படிங்கறது வந்து நான் வந்து எளிமையா சொல்றேன், ரொம்ப ரொம்ப எளிமையா சொல்றேன். எவ்வளவு எளிமையா சொல்ல முடியுமோ எளிமையா சொல்றேன். இதே மீன ராசியை பற்றி இதே வீடியோவில் இதே சேனல்ல வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்க, இதையும் பாருங்க. இன்னும் அடுத்தடுத்து இன்னும் எளிமையா என்னால என்ன கொடுக்க முடியுமோ அதை பூரா தோண்டி எடுத்து நான் உங்களுக்கு என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கொடுக்குற விஷயத்தை அப்படியே நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்றேன், அவ்வளவுதான். சரிங்களா? சரி, இப்போ வந்து மேச ராசி வந்து உங்களுக்கு ரெண்டாவது ராசியாக வருது. அதே சமயத்தில் மாரக ராசியாக செயல்படும். மேசம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டல் சம்பந்தப்பட்ட ராசி. மெட்டல் அப்படின்னா என்ன மெட்டல்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் ராசி. செவ்வாய் அப்படின்னாலே செம்பு சார்ந்த விஷயங்கள். அப்போ அருகில் இருக்கிற தெய்வங்கள், அது காளியம்மன் கோவில், மாரியம்மன் கோவில், அம்மன் கோவில், எந்த கோவிலா இருந்தாலும் சரி, நீங்க எந்த தெய்வத்தை இஷ்டப்பட்டு வழிபாடு செய்றீங்களோ அந்த தெய்வங்களுக்கு அந்த கோவில்கள்ல வந்து பூஜை அடிக்கிறதுக்கு உண்டான கை மணி அல்லது தீப ஆராதனை காமிக்கிறதுக்கு உண்டான சூடம் காமிக்கிற சூட தட்டு, சரிங்களா, அல்லது அந்த தெய்வம் கையில வச்சிருக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆயுதம், அருவா, கம்பு, வேல் போன்ற ஏதோ ஒரு செம்பு ஆயுதம் ஒரு அடி 1.25 அடியில வாங்கி கோவிலை கொடுத்துட்டு அந்த கோவிலுக்கு ரெகுலரா போய் வழிபாடு செஞ்சுட்டு விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. மேசராசி வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்காது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் சார்ந்த விஷயத்தையும் நோய் சார்ந்த விஷயத்தையும் பிரச்சனை சம்பந்தப்பட்ட அமைப்பையும் வேலையில வந்து முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலையும் உங்களை வந்து முடக்கி போட்டு உங்களை வந்து ஒரு அடிக்கடி காயம் சம்பந்தப்பட்ட அமைப்பை ஏற்படுத்தி பிரச்சனை கொடுக்கிற அமைப்பு எந்த ராசி அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசி. என்னப்பா சிம்ம ராசி எங்களுக்கு நட்பு ராசி தானே. நட்பு ராசியாக இருந்தாலும் அவரே எதிரி, அவரே வில்லன். அவர் தான் உங்களுக்கு வேலையை கொடுப்பார், அவர் தான் கடனையும் கொடுப்பார். அப்போ கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் இது போன்ற அமைப்பு இல்லாமல் இருக்கணும். நல்லா செக் பண்ணி பாருங்க. இதே மீன ராசியில ஒரு நபர் உங்க குடும்பம் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, தாய் இப்போ இதே அமைப்பு வந்து ஒருத்தர் வந்து மீனராசியில வந்து ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னு சொன்னா, இவங்களோட தந்தை என்று சொல்லக்கூடிய இந்த குடும்பத்தில் உள்ள தந்தை, இப்போ எனக்கு மகன் பிறக்கிறான் அப்படின்னாச்சுன்னா என்னுடைய தந்தை அப்படி கணக்கெடுத்து பாருங்க, அல்லது எனக்கே கணக்கெடுத்து பாருங்க. அவங்களுக்கு வந்து வேலை ரீதியா வெளிநாடு போயிருப்பாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல இந்த ஜாதகருடைய அப்பா என்று சொல்லக்கூடிய அந்த உறவினர்ல வந்து அந்த அப்பா என்று சொல்லக்கூடிய அந்த அவர் வந்து ஏதோ ஒரு சூழல்ல வந்து கடனாகவோ நோயாகவோ பாதிக்கப்பட்டு மரணம் சார்ந்த எல்கவர் போயிருப்பார். அது அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைக்கு தகுந்தாற் போல். அப்ப சிம்ம ராசியை வந்து உங்களுக்கு வந்து ஆறாவது ராசியாக வருவதால், சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் சம்பந்தப்பட்ட ராசி. அப்ப சிவ ஆலயங்களுக்கு சிவனுக்கு தேன் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்வது, வில்வ இலை கொண்டு போய் அபிஷேகம் செய்வது, வில்வ இலை பறிச்சு கொடுப்பது, வில்வ மரத்துக்கு வந்து நீங்க மஞ்சள் நீர் ஊற்றி வழிபாடு செய்வது, இது எல்லாமே உங்களுக்கு யோகம். அப்போ வில்வ மரத்தை போய் நம்ம பார்க்கிறோம், வில்வ மரத்தை பார்த்தவொடனே தொட்டு வணங்குறோம். தொட்டு வணங்கிட்டு மஞ்சள் நீர் கலந்து அந்த வேர்க்கு ஊற்றி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்ம ராசி வந்து ஆறாவது ராசி தொல்லை கொடுக்காது, கடன் சார்ந்த விஷயத்தை உருவாக்காது, நோய் சார்ந்த விஷயத்தையும் உருவாக்காது. சரி, சிம்ம அந்த வில்வ மரம் இருக்கு, பக்கத்துல வந்து ஒரு இரும்புல ஒரு வேல் ஒன்று இருக்குதப்பா, என்ன பண்றது? அந்த வேலையும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இல்லைன்னா வில்வ மரம் ஒண்ணுதான் இருக்குது, என்ன பண்றது? அந்த வில்வ மரத்தை அடியில வந்து ஒரு வேல் வாங்கி நீங்க வச்சு வழிபாடு செஞ்சாலும் மிகப்பெரிய யோகம். இப்படியும் நீங்க செய்யலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுபவத்தில் நான் உணர்ந்த விஷயங்கள். சரிங்களா? சரி, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீட்டுல வந்து வில்வ காய் கொண்டு வந்து அதை திஷ்டி கட்டக்காய் கட்டி போடுறாங்கல்ல, அந்த மாதிரி வியாபாரிகளை வந்து யாராவது கொடுக்குறாங்கன்னா அதையும் வாங்கி நீங்க உங்க வீட்டு வாசல்ல வந்து திஷ்டிக்காக தொழிலுக்காக நீங்க கட்டி போட்டீங்கன்னா மிகப்பெரிய எதிரித்தன்மையை தடுக்கும். மிகப்பெரிய சேவல் ஏவல் சேவல் என்று சொல்லக்கூடிய ஏதாவது ஒண்ணு யாராவது ஏவி விடுறாங்கன்னா அது வீட்டு வாசலுக்கு உள்ள வர முடியாத அளவுக்கு தடுத்து அங்கேயே நிறுத்தி வைக்கும். இதுவும் நீங்க செய்யலாம். அப்போ வில்வ இலை நீங்கள் பறித்து வழிபாடு செய்வது, வில்வ இலை இறைவனுக்கு நீங்கள் கொடுப்பது, தேன் கொண்டு அபிஷேகம் செய்வது சிவ ஆலயங்களுக்கு, இது எல்லாமே உங்களுக்கு யோகம். இதை நீங்க வாரம் ஒரு முறை அல்லது கிருத்திகை சம்பந்தப்பட்ட அமைப்பு, பிரதோஷம் சம்பந்தப்பட்ட காலங்களில் வந்து ரெகுலரா சிவனுக்கு நீங்க செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பா கடன் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்துல நோய் சார்ந்த விஷயங்கள், ஜாதகருக்கு நல்ல வேலை வாய்ப்பு, கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து திருமணத்துக்கு உண்டான அமைப்பு, கொடுத்த பணம் வராம இருக்குது, நண்பர்களோட பிரச்சனை ஏற்படுது, திருமணம் சார்ந்த விஷயங்கள், இந்த போன்ற அமைப்புல வந்து பாதகத்தை செய்யறதுக்குண்டான ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசி. அப்ப அந்த கன்னி ராசியின் தன்மை என்ன? கன்னி ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா புதன் பகவான் சம்பந்தப்பட்ட ராசி. புதன் அப்படின்னாலே பறவைக்கு எடுக்கலாம். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இது நிலராசி சம்பந்தப்பட்டதால் நிலத்துல பறவைகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காடை எடுத்துக்கலாம். ஒரு கடைக்கு போறோம், அங்க காடை கௌதாரின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் வச்சு இன்னைக்கு கோழி காடை கௌதாரி இருக்குல்ல, அதுல கௌதாரியை மட்டும் வாங்கி உங்க நண்பருக்கு யாருக்காவது வந்து வாரம் அல்லது மாசத்துல ஒரு 2 கௌதாரி வாங்கி நீங்க தானம் கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அதுவே மிக சிறந்த பரிகாரம். நீங்க உடனே கௌதாரியை கொண்டு போய் கொடுத்து அவங்க குழம்பு சாப்பிடுவாங்களா, சாப்பிட்டு போட்டுங்க, அதுக்கு தான் கொடுக்க சொல்றோம், சரிங்களா? நீங்க சாப்பிடக்கூடாது, நீங்க தானம் கொடுக்கணும். நான் ஒண்ணு நீங்க கௌதாரி ஒன்று 2 வாங்கி கொடுக்க சொன்னீங்க, 4 எண்ணெய் வாங்கணும், 4 எண்ணெய் வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து 2 எண்ணெய் கொடுத்துட்டு 2 நாங்க குழம்பு சாப்பிட்டோம் அப்படின்னாச்சுன்னா அது பாதகம் உங்களுக்கு செயல்படும். நீங்க தானம் கொடுக்கும்போது அங்கே பாதகம் அடிபட்டு போகும், சரிங்களா? யோகம் மட்டுமே உங்களுக்கு வரும். அப்போ யோகமாக இருக்கிறவங்க தான் அந்த பொருளை எடுத்துக்கணும். பாதகமாகவோ மாரகமாகவோ இருக்கும்போது அந்த பொருளை தானம் கொடுத்துடணும். அப்போ மாசத்துல ஒரு 2 காடை என்று சொல்லக்கூடிய அந்த பறவையை வாங்கி நீங்க வந்து உங்கள் நண்பர்களுக்கு நீங்க தானம் கொடுத்துருங்க. அவங்க வளர்த்தாலும் சரி, அது என்ன பண்ணாலும் சரி, அது அவங்களே சேர்ந்தது. இதை வந்து நீங்க ரெகுலரா செஞ்சுட்டே இருங்க. உங்களுக்கு திருமண சம்பந்தப்பட்ட அமைப்புல தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அதே சமயத்துல கல்வி சார்ந்த விஷயங்கள், ஞானம் அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம், பள்ளியை படிக்கவே மாட்டேங்கிறாங்க, என்ன சொன்னாலும் அவனுக்கு மண்டையிலே ஏற மாட்டேங்குது, எதை சொன்னாலும் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கான், அவனுக்கு அவன் நல்லா உட்காந்து படிக்கிறான், ஆனா அவன் படிக்க முடியல அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்குலாம் அந்த பரிகாரம் கரெக்டா இருக்கும், சரிங்களா? அப்போ இதை வந்து யார் செய்யணும்னா ஜாதகர் யாரோ அவங்களுக்கு கையை கொடுத்தா அந்த பரிகாரம் செய்யணும். நீங்க உடனே வந்து என் பையன் சின்ன பையனா இருக்கிறாங்க, அவங்க கையில எப்படி கொடுக்கறது அப்படின்னாச்சுன்னா யாருக்கு வயிற்று வலிக்கோ அவங்க தான் மாத்திரை போடணும், யாருக்கு தலை வலிக்கோ அவங்க தான் டாக்டர் போகணும். இன்னைக்கு என்ன ஒருத்தர் கூட்டு போறாங்க அப்படிங்கிறக்காக அவங்களுக்கு ஊசியும் போட முடியாது, அவங்களுக்கு மாத்திரை மருந்து கொடுக்க முடியாது. அப்போ சம்பந்தப்பட்ட ராசி சம்பந்தப்பட்ட அன்பர்கள் கையில கொடுத்து இந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுதுதான் இந்த பரிகாரம் உங்களுக்கு அந்த ஜாதகருக்கு வந்து யோகமாக வேலை செய்யும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அடுத்து வந்து வெளிநாடுக்கு போகணுங்கிற ஒரு யோகத்தை கொடுக்கணும்னாலும் அந்த எட்டாம் இடம் வேலை செய்யணும். திடீரென்று ஒரு பொருளாதார உயர்வு, வாழ்க்கையில் என்னப்பா நேற்று வரை இப்படி இருந்தா அன்னைக்கு பெரிய பெரிய பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு மாட்டானப்பா பரவாயில்லையே அப்படின்னு சொல்றாங்களா, இதெல்லாம் எட்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள். அதே சமயத்துல அது ஆயுள் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கும் அதுதான். அதே சமயத்துல அசிங்கம் அவமானங்களையும் பெரிய கடன் சார்ந்த விஷயங்களையும் மிகப்பெரிய தொல்லைக்கு உள்ளாக்குறக்குண்டான ராசியும் அதே ராசி தான். அப்ப அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து நமக்கு யோகமாக பெரிய கோடீஸ்வரனாக மிகப்பெரிய லஜாதிபதியாக ஆகணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அந்த எட்டாம் இடம் சார்ந்த பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் தானம் கொடுத்துட்டு வந்துட்டே இருக்க வேண்டும். அது வந்து என்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா துலாம் ராசி அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காத்து ராசி. அதே சமயத்துல சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ராசி. சுக்கிரன் சம்பந்தப்பட்டது அப்படின்னா சுக்கிரன்னா வாசம், காத்துல வாசம் எதுல வந்து வாசம் பறக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா லவங்கம் கிராம்பு என்று சொல்லக்கூடிய அந்த லவங்கம் கிராம்பு என்று சொல்லக்கூடிய அந்த கிராம்பை வாங்கி வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை தோறும், சரிங்களா, ஏதோ ஒரு கோவிலுக்கு கூட கொடுத்துருங்க. சக்கரை பொங்கல் வைக்கும்போது உள்ள போட்டு வச்சுக்குவாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்கிற அன்பர்கள் செய்யற மாதிரி இருந்தா முத்தாரம் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா என் தாயின் திருக்கோயில வந்து சக்கரை பொங்கல் வைக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா லவங்கம் நிறைய போட்டிருப்பாங்க. ஏன்னா நான் பொங்கல் வச்ச அனுபவம் உண்டு, அதனால அவன் தெளிவாக சொல்றேன். மற்ற கோயிலில் நான் பார்த்ததில்லை, என் தாயின் திருக்கோயில அந்த அமைப்பு இருக்குது. அப்போ தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த விஷயத்தை செய்யலாம். சரி, இதே அமைப்பு வந்து நீங்க வந்து பக்கத்துல இருக்க மகாலட்சுமி கோவில், அம்மன் கோவில், இந்த மாதிரி கோவில் இருக்கு, அந்த கோவில் கொடுக்கலாமா? தாராளமா கொடுக்கலாம், எந்த மாற்றமும் கிடையாது. அல்லது அந்த கிராம்பை வந்து பொடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அபிஷேகத்தை அவங்க பயன்படுத்திக்குவாங்க. அது மூலமாக உங்க ஆயுள் விருத்தி அதிகப்படுத்திக்கலாம். நோய் இல்லாத வாழ்க்கை, கிட்னி சார்ந்த பிரச்சனைகள், எந்த பிரச்சனை வந்தாலும் நிவர்த்திக்கு உண்டான அமைப்பு லவங்க பொடி நீங்க தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அதே சமயத்துல யாருக்காவது திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக வந்து கொஞ்சம் பணம் பத்தலப்பா, ஒரு 10,000 மாத்தி கொடு, ஒரு 5,000 மாத்தி கொடு, பண பிரச்சனை இருக்கா அப்படின்னாச்சுன்னா நீங்க வந்து பணத்தை வந்து 10,000 கொடுக்குறீங்களோ இல்லையோ, உங்க கையில வந்து ஒரு 500 இருந்தாலும் சரி, எனக்கு இவ்வளவுதான்ப்பா இருக்குது, ஒரு மாலை வாங்குறதுக்காக பயன்படும்ல, இந்த வச்சுக்கன்னு சொல்லி சந்தோஷமா கொடுங்க. திருப்பி எதிர்பார்க்காதுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய வளர்ச்சி. இது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து 11ஆம் இடமும் 12ஆம் இடமும் வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து 12ஆம் இடங்கிறது ஆல்ரெடி விரயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாதகமாகவே செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்ப லாபஸ்தானமே பாதகமாக செயல்பட வருவதால் நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து மகர ராசி, மகர ராசியை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதகமாக செயல்படுது. அப்ப இந்த அமைப்புக்கு என்ன பண்ணலாம்? மகரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து காலதேவனுக்கு 10வது ராசி, உங்களுக்கு வந்து 11வது ராசி. காலதேவன் 10 அப்படிங்கிறது தொழில், உங்களுக்கு வந்து அது லாபம். உங்களுக்கு தொழில லாபங்கள் வரணும், கொடிகட்டி பறக்கணும். எந்த தொழில் செஞ்சாலும் சரி, பழைய இரும்பு வியாபாரம் உள்பட, தங்க நகை உள்பட எந்த வியாபாரம் செய்யறோம், அது தருமையில் ஓட்டுற அமைப்பா இருந்தாலும் சரி, கோழி சம்பந்தப்பட்ட அமைப்பு வச்சு வியாபாரம் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, என்ன தொழில் நீங்க விருப்பப்பட்டு செய்யறீங்களோ உங்க ஜாதகப்படி அந்த தொழில வந்து லாபங்கள் அதிகமா வரணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா அது மெட்டல் ராசி, மகர ராசிங்கிறது மெட்டல் ராசி. அதுவே உங்களுக்கு வந்து லாப ராசியா வருவதால் மெட்டல் சார்ந்த பொருட்கள் நீங்க பழைய இரும்பு சம்பந்தப்பட்ட மெட்டல் நீங்க தானம் கொடுக்கணும். எப்படி கொடுக்கலாம்? நீங்க வந்து சேரும் சகதியுமாக இருக்கிற ராசி அந்த மகர ராசி. இந்த ராசி தன்மைக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா விவசாய பூமி குடிக்கிற ராசி தான் மகரம். அப்போ விவசாயத்துல வந்து வேலை செய்யற வயதான தாத்தா கோமணம் கட்டிட்டு இருப்பார்ல, அவர் வந்து வீட்டுக்கே வர மாட்டார். எப்பவுமே மம்முட்டி காயமா தான் சுத்திட்டு இருப்பாரு. தண்ணி பாய்க்கணும், தண்ணி பாய்க்கணும், தண்ணி பாய்க்கணும்னு. அவர் கையில வந்து ஒரு மண்வெட்டியை மட்டும் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு அவர்கிட்ட வந்து காலில் வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிறேங்க. காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குமா? என்னப்பா சொல்ற, தப்பே கிடையாது. உங்களை விட ஒரு வயது மூத்த ஆளா இருந்தாலும் சரி, அவங்க காலில் நீங்க விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா குரு அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஏன்னா சனி பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து மகர ராசியை கால் முட்டுக்கு பகுதிக்கு கீழே குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அந்த கால் நீங்க வந்து அது மெட்டல் ராசி, மெட்டல் பொருள் ஒண்ணு ஒரு மண்வெட்டி வாங்கி கொடுத்துட்டு அவங்க காலில் வந்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கும் போது சனி பகவானே உங்களுக்கு நேருக்கு நேராக இருந்து ஆசீர்வாதம் பண்றதுக்கு உண்டான அமைப்பு பரிபூர்ணமா கிடைக்கும். இதை வந்து நீங்க வந்து வருஷம் ஒரு முறை செய்யலாம், 6 மாசம் ஒரு முறை செய்யலாம். ஒரு மண்வெட்டினா 250 ரூபா 300 ரூபா தான் வரும். தொழில் பண்ணிட்டு இருக்கோம், தொழில் லாஸ் ஆகாம இருக்குன்னா நீங்க செய்யும்போது பெரிய யோகம். இதை நீங்க செஞ்சுட்டு வந்துட்டே இருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மகர ராசி 11வது ராசியாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கும், பாதகத்தை வெளிப்படுத்தாது. அதே சமயத்துல அடிக்கடி நீங்க செய்யக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது மெட்டல் சம்பந்தப்பட்ட ராசின்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த மெட்டலை வந்து அங்க மட்டும் தான் பயன்படுத்தலாமான்னு கேட்டீங்கன்னா, காவல் தெய்வங்கள் ஒரு வாய்க்கால் ஒரு வயல்வெளி இருக்குது, அங்க காவல் தெய்வங்கள் இருக்கு அப்படின்னாச்சுன்னா அந்த காவல் தெய்வங்கள் கோவில்ல கொண்டு போய் இரும்பு ஆயுதம் என்று சொல்லக்கூடிய இதுல வந்து செம்புலாம் பயன்படுத்தக்கூடாது. நீங்க இரும்பு ஆயுதங்கள், காவல் தெய்வம் கையில வைக்கிற அருவா, இரும்பு வேல் ஆயுதங்கள் சம்பந்தப்பட்டது வந்து அந்த கோவில்ல வாங்கி வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய யோகம். இன்னும் கொஞ்சம் எளிமையா சொல்லப்பா, இதுக்கே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா வேற ஒண்ணும் வேண்டாங்க. நீங்க வந்து வயதான, சரிங்களா, வயதான தாத்தா பாட்டி இந்த ஏஜில் இருக்கிற அவங்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. அவங்களுக்கு வந்து இரும்புல ஒரு மெட்டல் வாங்கி கொடுங்க. இரும்புல என்ன மெட்டல்பா வாங்கி கொடுக்கலாம்? எங்க வயதானவங்களுக்கு வந்து 2 பின்னுசி வாங்கி கொடுங்க. அவங்க சட்டை வந்து அங்கேயும் கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை பொறுக்கிறதுக்கு 2 பின்னூசியாவது வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. ரெகுலரா வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. பின்னூசி தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட மெட்டல் எளிமையான பரிகாரம் தான், கொடுத்துக்கிட்டே இருங்க. இல்லைன்னா விறகு வெட்டுறதுக்காக ஒரு சின்ன அருவா ஒன்று வாங்கி கொடுங்க. ஒரு அவங்க பாட்டு உட்காந்து குச்சி தரிச்சிக்கிட்டே இருப்பாங்க, டக்கு டக்குன்னு தரிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு யோகம். இப்படி சிறுசா எவ்வளவு எளிமையா செய்ய முடியுமோ அவ்வளவு எளிமையா நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விரயங்களையும் நஷ்டங்களையும் ஏற்படுத்துறதுக்கு உண்டான ராசி, உங்களுக்கு வந்து ஆஸ்பத்திரி செலவு சம்பந்தப்பட்ட அமைப்பு கொடுக்கறதுக்கு உண்டான ராசி எதுனா கும்பராசி. அப்போ இந்த கும்ப ராசியை வந்து காலதேவனுக்கு 11வது ராசி, அதுவே பாதக ராசி, உங்களுக்கு 12வது ராசியா வருது. அப்போ உங்களுக்கு எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விரயங்களை தடுத்து கொண்டே இருக்கும். அந்த கும்ப ராசி அப்படிங்கிறது வந்து காத்து ராசி, ஆகாய ராசி, அதே சமயத்துல சனி பகவான் சம்பந்தப்பட்ட ராசி. இதுல எப்படி எடுக்கலாம்? சனி அப்படின்னாலே பனை மரத்தும் சம்பந்தப்பட்ட அமைப்பு. பனை மரம் அப்படிங்கிறது வந்து நீங்க வச்ச உடனே பாத்தீங்கன்னா தரையில இருந்து பாத்தீங்கன்னா வானத்தை நோக்கியே போய்கிட்டு இருக்கும், ஆகாயத்தை நோக்கியே போகும். அப்போ பனை மரத்துல வர்ற அனைத்து வகையான உணவுகளையும் நீங்கள் தானம் கொடுக்க வேண்டும். சரி, ஒரு ஊருக்கு போறோம், பஸ் ஸ்டாண்டுக்கு போறோம், அங்க பனங்கிழங்கு வித்துட்டு இருக்கிறாங்க, ஒரு 5 கிழங்கு வாங்குறீங்க, உடனே பக்கத்துல ஒரு தாத்தா பாட்டி இருக்கிறாங்க, தாத்தா சாப்பிடுன்னு கொடுத்தீங்கன்னா அது மிகப்பெரிய யோகம். சரி, கோவில்ல வந்து இறைவனுக்கு வந்து பால் பாயசம் பொங்கல் சாமி கும்பிடணும்னு ஆசைப்பட்டோம், பனங்கற்கண்டுல வந்து பொங்கல் வைங்க, பனங்கற்கண்டுல பாயசம் செய்யுங்க, அதை இறைவனுக்கு படைங்க, படைச்சு தானம் கொடுங்க, அது மிகப்பெரிய யோகம். சரி, பனை மரத்து ஓலையில வந்து ஒரு விசிறி வாங்கி உங்க தாத்தா பாட்டி இருக்கிறாங்கன்னா அவங்க கையில ஒரு விசிறி மாதிரி செஞ்சு கையில கொடுத்துருங்க, தாத்தா அப்படி விசிறிக்கிட்டே இருங்க தாத்தா அப்படின்னு கொடுங்க, அது மிகப்பெரிய யோகம், தோஷம் வேலை செய்யாது.
சரி, உங்க குலதெய்வம் கோயில் இருக்குது, காவல் தெய்வம் கோவில் இருக்குது, அந்த கோவில் வந்து கூரை இல்லாமல் இருக்குது, பனை ஓலையில வந்து நீங்க கூரை அமைச்சு கொடுங்க, மிகப்பெரிய யோகம். ஏன்னா ஒரு தெய்வம் வந்து மலையில நனைஞ்சிட்டு இருக்குது, அந்த தெய்வத்துக்கு வந்து நீங்க பனை மரத்து ஓலையில வந்து நீங்க ஒரு கூரை அமைச்சு கொடுக்குறீங்க அல்லது பந்தல் போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த இறைவனையே நீங்கள் காக்கும்போது அந்த இறைவன் உங்களை காக்க மாட்டானா? கண்டிப்பாக காப்பான். சரிங்களா? அப்போ இது எல்லாமே நீங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். சரி, உங்க இஷ்ட தெய்வம் குலதெய்வம் கோவில் இருக்குது, அந்த கோயிலில் வந்து சாமி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பனைமரத்தடியில இருக்குது, அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாமா? கெட்டியா பிடிச்சிக்கிங்க, அதான் உங்களுக்கு உண்டான தெய்வம். அந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சிக்கிங்க, அந்த தெய்வத்தை வேணுங்கிற வார்த்தை கேளுங்க, அதை அள்ளி அள்ளி அல்ல கூட கூடையா கொண்டு கொட்டிக்கிட்டே இருக்கும். அட்சய பாத்திர மாதிரி அந்த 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 கோவிலோட தெய்வங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த விஷயத்தை தான் நீங்க மாத்தி மாத்தி நீங்க வந்து நம்ம போட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டு உழப்பக்கூடாது. ஏன்னா எந்த விஷயம் நம்மளுக்கு வந்து ஆகாதோ அந்த விஷயத்தை போல தானம் கொடுக்கணும். அப்ப இறைவனுக்கு கொடுக்கும்போது பாதகம் அடிபட்டு போகும், தானமாக கொடுத்தாலும் சரி. அப்போ பனங்கருப்பட்டியில காப்பி போட்டு டெய்லி 2 கிளாஸ் காப்பி போடுங்க. பக்கத்து வீட்டுல யாராவது வந்தாங்கன்னா, வயசா தாத்தா யாராவது வர்றாங்க, இல்ல வீட்டுக்கு வெளியே வந்து சாக்கடை சுத்தம் பண்றதுக்கு யாராவது வர்றாங்கன்னா பனங்கருப்பட்டியில் காப்பி போட்டு, சுக்கு காப்பியா இருந்தாலும் பரவாயில்ல, பனங்கருப்பட்டியில காப்பி போட்டு அவங்க கொடுத்துக்கிட்டே இருங்க. அவங்க குடிக்க குடிக்க உங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் யோகம் மட்டுமே மிச்சமாகும். கையில காசு நிறைய இருக்குது, வாரம் ஒரு முறை ஒரு கருப்பட்டி வாங்கி ஒரு வயதான தாத்தா பாட்டிக்கு தானம் கொடுத்துருங்க, பாட்டி காப்பி போட்டு குடிங்க அப்படின்ட்டு, அது இதை விட பெரிய யோகம். அப்போ ஒரு கோவில்ல வந்து ஒரு திருவிழா நடக்குது. எங்க தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா பானக்காரன்னு சொல்லுவாங்க. புளியையும் கருப்பட்டியும் ஒன்னா போட்டு கரைச்சி அதை வந்து வர்ற பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. இது போன்ற பானக்காரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ரஸ்னா மாதிரி நீங்க ரெடி பண்ணி அதை கோவில் திருவிழா காலங்கள்ல வந்து நீங்க தானம் கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய யோகம். எவ்வளவுதான் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோ அப்பதான் கணக்கு. அப்போ பதநீர், நொங்கு, பனைமரத்துல வர்ற பனைமர ஓலைகள், பனம் குச்சிகள், மட்டைகள் எல்லாமே தானம். பனம் மரம் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுக்க கொடுக்க. சரி, வயக்காடு நிறைய இருக்குது. வயக்காட்டுல வந்து மேட்டோரமா பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு 10-15 பனைமரம் நிக்கப்பா, என்ன பண்ணா எங்க தொழில் நல்லா இருக்கும் ஒரு கேள்வி வருதுன்னு வைங்களேன். ஒரு உதாரணமா சொல்றேன். நொங்கு வியாபாரம் பண்றவங்க வர்றாங்க, அவங்க கிட்ட போய் நீங்க காசு பேரம் பேசாம, தம்பி இந்த நொங்கு பனங்காய் இதெல்லாம் உனக்கு வேணுங்கிற வெட்டிட்டு போப்பா அப்படி நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய யோகங்க அது. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை நீங்க கொடுக்குறீங்க. அவர் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு வெட்டிட்டு போய் ஒரு 2000 விற்கிறா அப்படின்னாச்சுன்னா அவரோட குடும்பத்துல வந்து எல்லாருமே சந்தோஷமா சாப்பிட்டு இன்னைக்கு நல்ல வருமானங்க. ஒரு ஆள்கிட்ட போனேன், அவங்க வந்து ஒரு 5 மரம் நினைச்சு அதுல வந்து வேணுங்கிற வெட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. நான் நொங்கெல்லாம் வெட்டி வந்து இன்னைக்கு வியாபாரம் மகராசன் நல்லா இருக்குன்னு வாழ்த்துறாங்க பாத்தீங்களா. இதுதாங்க புண்ணியம். எத்தனை கோவில போய் சாமி கும்பிட்டாலும் கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள் என்பது ஒரு மனிதர்களிடம் நம்மளுக்கு வந்து செய்யற உதவிகள் மட்டுமே, தானங்கள் மட்டுமே. தானத்தை செய்ய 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 உங்களுக்கு வந்து வாழ்க்கை புண்ணியம் மட்டுமே ஏறிக்கொண்டே இருக்கும். ஏன் தானம் செய்யணும்னு கேட்டீங்கன்னா, கர்ணன் வந்து மகாபாரதத்துல வந்து கதையில வந்து பாத்தீங்கன்னா கர்ணன் மகாராஜா என்று சொல்லக்கூடிய கர்ணன் வந்து தானங்கள் நிறைய பண்ண பண்ண ஒரு காலகட்டத்துல வந்து இறைவனை அவனை அழிக்கணும் முற்படும் பொழுது அழிக்க முடியாம தர்ம தேவதை காப்பாத்துறான்.
கடைசியில வந்து எப்படி அடிக்கிறாரு? இறைவனை போய் பிச்சை எடுக்கிறாரு. அப்பா உன்னை அந்த தர்மத்தை காக்கணும் அப்பா, வேற வழி இல்லை, தர்மத்தை காக்கணும்னா உன் உயிரை விட்டே ஆகணும். அதுக்காக வந்து நீ வந்து உன்னுடைய தானம் தர்மம் என்று சொல்லக்கூடிய புண்ணியங்கள் அனைத்தையும் எனக்கு பிச்சையா போடப்பான்னு சொல்லி இறைவனை பிச்சை எடுக்கிறாங்க. அதனால தான் சொல்றேன், தானத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில வந்து எந்த ஒரு சூழலையும் தர்மம் தலை காக்கும். அதே மாதிரி தானமும் உங்கள் உயிர் காக்கும். எந்த சூழலையும் சரி, உங்களுக்கு அஷ்டம சனி ஏழை சனி எது நடந்தாலும் நடந்துட்டு இருக்கட்டு, நீங்க பாட்டு இந்த மேம்போக்கில் இந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அனுபவத்தில் நான் கண்டது. அதே சமயத்துல இன்னொன்று தெளிவாக சொல்லிடுறேன், இந்த பரிகாரங்களை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வரணும். சில பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், என்னங்க இதெல்லாம் அந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சா எல்லாம் சரியா வருமானா, கண்டிப்பாக 100க்கு 90% சரியா வந்துடும். 10% ஏன் சரியா வராது அப்படின்னாச்சுன்னா, மேற்படி நான் சொன்ன இடங்கள்ல ஒரு சில கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்கும். அந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் போது என்னன்னா, அந்த கிரகங்களுக்கும் சேர்த்து பரிகாரம் எடுக்கணும். ஆனா அந்த கிரகங்களுக்கும் சேர்த்து பரிகாரம் எடுக்கணும்னா முதல்ல அவங்கவுங்க ஜாதகத்தை வந்து நீங்கள் ஆய்வு பண்ண வேண்டும். அப்போ ஜாதகத்தை கொடுத்து நீங்க பார்த்து அதுக்கு நம்ம ஆய்வு பண்ணி நம்ம எடுத்து இந்த பரிகாரத்தோடு சேர்த்து இந்த கிரகங்களுக்கும் பரிகாரம் எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, உங்கள் ஜாதகம் 100க்கு 100 சக்சஸாக செயல்படும். வாழ்க்கையில வந்து எந்த சூழ்நிலையிலும் கஷ்டங்கள் நஷ்டங்கள் இல்லாம வாழ்றதுக்கு தானம் மட்டுமே சிறந்தது. அப்போ மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த தானங்களை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக கையில காசு இருக்கும்போது சின்ன சின்ன பரிகாரங்களை வாரம் வாரம் செஞ்சுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் காசு அதிகமாக ஒரு மாசம் மாசம் செய்யுங்க. கொஞ்சம் பொருளாதாரம் அதிகம் மாசத்து வருஷம் ஒரு தடவை செய்யற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு, அதை வருஷம் ஒரு தடவை செய்யுங்க. இப்படி நீங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாலே வாழ்க்கையில வந்து உங்களுக்கு வந்து எந்த சூழல்லையும் சரி, பொருளாதார பிரச்சனை, பண பிரச்சனை, மன பிரச்சனை, மன வாழ்க்கை பிரச்சனை, நோய் சார்ந்த பிரச்சனைகள், அசிங்க அவமானங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், தொழில் நஷ்டங்கள், குடும்பத்துல விரயங்கள், உயிரிழப்புகள், நம்மளுக்கே தேக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட இப்படி எந்த ஒரு விஷயமும் வந்து உங்களை நெருங்காது, உங்க குடும்பத்தை நெருங்கப்படாது. அனுபவத்தை நான் கண்டது, என் தாய் முத்தாரம்மன் எனக்கு சொன்னது. அனைவருக்கும் என் தாய் முத்தாரம்மன்.